வணக்கம். ECTRA TV வழங்கும் commodity சந்தை 5 மணி செய்திகளுக்கு உங்களை வரவேற்கிறேன். ஒவ்வொரு நாளும் commodity சந்தையில குறிப்பா crudeoil பற்றிய பிக் பிக்சர், intraday சார்ட்டை வச்சு நம்ம வியாபார வாய்ப்புகளை படிக்கிறோம். அது மாதிரி இன்னைக்கு அமெரிக்க தேர்தல் முடிந்த ஒரு சூழ்நிலையில crudeoil கூட ஒரு பெரிய கேப் டவுன் வந்தது, ஒரு பெரிய இறக்கம் வந்தது அப்படின்னு பார்த்தோம். ஆனாலும் அந்த இறக்கம் அப்படின்றது ஓரளவுக்கு கொஞ்சம் எப்படி நிப்டி வந்து கேப் டவுன் ஆகி மேல போச்சோ அந்த மாதிரி அதுலயும் நடந்தது. இங்க நீங்க பாக்குறீங்க, டெய்லி சார்ட்ல காட்டுறவங்களுக்கு முதல்ல ஏற்கனவே உங்களுக்கு சொல்லிட்டே வந்தேன் நான், இந்த இடம் தான் முக்கியமான support லெவல் சொல்லிட்டே வந்தேன். இந்த support லெவல் தாக்கு பிடித்து கொண்டுதான் மெல்ல மெல்ல இது மேல 3054 என்ற எல்லையும் அடுத்து 3130 35 எல்லையும் நோக்கி செல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். அது நடப்பதற்கான வாய்ப்புகளை இப்போது உருவாக்கி கொண்டிருப்பதாக பார்க்கிறோம். இதை அவர்லி சார்ட்டுக்கு மாத்திக்கலாம். ஸோ அவர்லி சார்ட்ல நான் இங்க இருக்கக்கூடிய முக்கியமான கோடுகள் எல்லாத்தையுமே எடுத்துடுறேன். நம்ம அதை ஃப்ரெஷ்ஷாக அனலைஸ் பண்ணிக்கலாம். இந்த ஒரு இறக்கம் அப்படின்றது எங்கிருந்து வந்ததுன்றதை கூட நீங்க இப்போ பார்க்கலாம். இங்க நம்ம இந்த இறக்கத்தை பார்த்தோம்னா ஒரு கேப் டவுன் இங்க பார்க்கணும், பிக் கேப் டவுன். இது ஒரு 15 மினிட் சார்ட்டா கூட மாத்தி பார்க்கலாம். ஸோ that அதனுடைய gap down big gap down. நேற்றுக்கு ஏற்கனவே க்ளோஸ் ஆன இடம் 3000ல க்ளோஸ் ஆகி இன்னைக்கு காலையில ஓப்பன் ஆன இடம் இப்போ 2900 100 புள்ளிகள் இறக்கத்துல வந்து அந்த 100 புள்ளிகளை மீட்டு விட்டது. நிப்டி மாதிரியே தான் அந்த மாதிரி மீண்டு இருக்கிறத நம்ம பார்க்குறோம். எப்பயுமே கேப் டவுன் எப்படி கையாளணும்னு உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கேன். ஸோ அந்த கேப் டவுனை உபயோகம் பண்ணுவதன் மூலமாக இது மிகப்பெரிய ஏற்றத்தை அடைய முடியும்ன்றதை நம்ம இன்னைக்கும் பார்த்துருக்கிறோம். சரி, இனிமேல் எப்படி ட்ரேட் பண்ணலாம்? இதுல ஒரு பெரிய பழைய நிலைக்கு வந்துடுச்சு. ஏறக்குறைய அந்த முந்தைய நாளோட ஹை இந்த பாருங்க, இதுதான் வந்து முக்கியமான resistance இருக்கு. 3020 நான் எப்பயுமே உங்களுக்கு resistance லெவலில் தான் கொடுத்துட்டு வரேன். இந்த 3020 இப்பவும் resistance லெவலாக தான் இருந்து கொண்டு இருக்கிறது. ஆக நம்ம சப்போர்ட்டா எதை நோக்கி போகலாம்? 2970 எடுத்துக்கலாம். இப்போ 2970 உடைக்கப்பட்டால் அது இதே மாதிரி இந்த ஏற்றம் கொஞ்சம் நல்லிஃபை ஆகி இறங்குவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. இப்போ இந்த ஏற்றத்துடைய இறக்கம் நிகழ்வதாக எடுத்துக்கொள்ளலாம். இந்த 2970 உடைக்கப்பட்டால் வலிமையான இறக்கம் வர வாய்ப்புண்டு. 3020 உடைக்கப்பட்டால் நல்ல வலிமையான 3020ல இருந்து 3055 போகலாம், அல்லது 3130 போகலாம்னு கூட சொல்லியிருக்கேன். ஆனால் 2970 உடைக்கப்பட்டால் இறக்கம் தொடர வாய்ப்பு இருப்பதாக பார்க்கிறோம். இதான் வந்து முக்கியமான எல்லைகள். இதை நான் உங்களுக்காக இங்க இந்த எல்லை உடைக்கப்பட்டால் sell அண்ட் பைக்கான வாய்ப்பாகவும், மேல resistance அப்படின்றத எதை எடுத்துக்கிறோம், 3020ன்னு எடுத்துக்கலாம். இந்த ரெண்டு எல்லைகளை பயன்படுத்தி இன்றைக்கு வியாபாரம் செய்யலாம். இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நம்புறேன். சப்ஸ்கிரைப் பண்ணலாம், ஃப்ரெண்ட்ஸுக்கு கொடுத்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய கமெண்ட்ஸ் லைக்ஸையும் போடுங்க. நன்றி.